அமித்ஷாவினுடைய முதல் அறிவிப்பு, கூட்டணி குறித்த அறிவிப்பு எப்படி வெளியாச்சு? பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு, பாஜக அதிமுக அரசு அமையும்னு தான் சொன்னார். அதை மறுக்கவே இல்லை. அதன் பிறகு மதுரையில் வந்த போதும் அதையே பேசினார், அதை மறுக்கவே இல்லை. அவங்க அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப புது நியூ டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று இதுவரை சொன்ன அமித்ஷா இப்போது திடீரென அதிமுகவை சேர்ந்த ஒருவர்னு சொல்றாரு. இதுதான் நியூ டெவலப்மெண்டே தவிர, இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை? பேசலாம்ல. ஏங்க, நாங்க தாங்க லீடிங் பார்ட்னரு, மேஜர் ஹோல்டு எங்களோட தாங்க அலைன்ஸ்ல, எங்க அலையன்ஸ்ல தான் நீங்க போட்டிடுறீங்களே தவிர உங்க அலையன்ஸ்ல நாங்க போட்டிடல. இப்ப தொகுதி பங்கீடு யார் நடத்துவா? அமித்ஷா நடத்தி அதிமுகவுக்கு இத்தனை இடம்னு கொடுப்பாரா? அதிமுக தொகுதி பங்கீடு நடத்தி இத்தனை இடம்னு சொல்லி nainar nagendran கொடுப்பாங்களா? ஆப்வியஸ்லி நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுகவிலிருந்து ஒப்பந்தம் போட்டு கையெழுத்தாகி கொடுக்கணும், அதானே. ஆனா இப்ப இருக்கிற சூழல் என்னன்னா, அமித்ஷா டெல்லியில இருந்து பட்டியல் அனுப்புவார் போல. நீங்க இந்தந்த இடங்கள்ல போட்டியிடுங்க, நாங்க இந்தந்த இடங்கள்ல போட்டியிடுறோம்னு. அப்படித்தான் சூழலை கொண்டு போய் நகர்த்துகிறார்கள். வாய் மூடி வேடிக்கை பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே தகவல் சொல்லப்பட்டு விட்டது, இப்படித்தான் இந்த கூட்டணியை முன்னெடுக்க போகிறோம் என்று சொல்லி. இப்ப ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பாதி இடங்கள் நீங்க போட்டியிடுங்க, பாதி இடங்களை நாங்க போட்டியிடுறோம், எங்களுக்கு நூத்தி இருபது இடங்களை கொடுத்துருங்க, அதுல நாங்க எல்லா கூட்டணியும் அகாமடேட் பண்ணிக்கிறோம்னு பாஜக சொன்னா கூட அதற்கும் இசைவு தெரிவித்து எடப்பாடி பழனிசாமி கையொப்பமிடுவார். ஏன்னா அப்படித்தான் அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கு.